நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன். நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன். நன்றி நன்றி இயேசுவே, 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 நன்றி நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன். நான் போகும் பாதையிலே என் கூட வருகின்றீ, ஆபத்து நேராமல் காத்து வருகின்றீ. நான் போகும் பாதையிலே என் கூட வருகின்றீ, ஆபத்து நேராமல் காத்து வருகின்றீ. கண் சிமிட்டும் நேரத்தில் மரித்து போயிருப்பேன், கண்ணிமை போல் காத்ததினால் உயிரோடு இருக்கின்றேன். கண் சிமிட்டும் நேரத்தில் மரித்து போயிருப்பேன், கண்ணிமை போல் காத்ததினால் உயிரோடு இருக்கின்றேன். நன்றி நன்றி இயேசுவே, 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 நன்றி நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன். என் கண்ணுக்கு தெரிந்ததோ கொஞ்ச நன்மைகள் தான், என் கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் ஏராளம். என் கண்ணுக்கு தெரிந்ததோ கொஞ்ச நன்மைகள் தான், என் கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் ஏராளம். மரண கட்டுகள் என்னை சுற்றி நெருக்கும் போதெல்லாம் உம் கிருபை தருகிற புதிய பலத்தினால் தப்பி பிழைக்கிறேன். மரண கட்டுகள் என்னை சுற்றி நெருக்கும் போதெல்லாம் உம் கிருபை தந்த புதிய பலத்தினால் தப்பி பிழைக்கிறேன். நன்றி நன்றி இயேசுவே, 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 நன்றி நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன்.
ஒன்றுக்கும் உதவாத என்னையும் தேடி வந்து ஊருக்கு விளக்காக ஒளிரச் செய்தீரே. ஒன்றுக்கும் உதவாத என்னையும் தேடி வந்து ஊருக்கு விளக்காக ஒளிரச் செய்தீரே. உம்மை விட்டு வேறே எங்கே போவோம் ஐயா? நித்திய ஜீவ வசனங்கள் எல்லாம் நீதான் ஐயா. உம்மை விட்டு வேறு எங்கே போவோம் ஐயா? நித்திய ஜீவ வசனங்கள் எல்லாம் நீதான் ஐயா. நன்றி நன்றி இயேசுவே, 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 நன்றி நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன். நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டையா, அதை நினைத்து தினந்தோறும் நன்றி சொல்லி மகிழுகிறேன்.